அமாவாசை திவசம் ஆசிய ஆகிய நாட்களில் வாசலில் கோலம் போடாதீங்க. அமாவாசை இப்போ இந்த திவசம் பண்ணுற அன்னைக்கெல்லாம் வந்து வாசலில் கோலம் போடாமல் இருக்கிறது நல்லது. அமாவாசை, பௌர்ணமி, மாதப்பிறப்பு, ஜென்ம நட்சத்திரம் ஆகிய தினங்களில் எண்ணெய் தேய்த்து குளிக்கக்கூடாதுங்க. பொதுவாக நெற்றிக்கு திலகமிடாமல் பூஜை செய்யக்கூடாது. வீட்டில் பூஜை செய்கிறீங்க, ஹோமம் பண்ணுறீங்க, ஒரு ஐயரை கூப்பிட்டு பண்ணுறீங்க, பெரிய பெரிய ஹோமம்லாம் நடக்குது. பூஜையை பண்ணுற மணியை தரையில் வைக்கக்கூடாதுங்க. வெற்றிலையை தரையில் வைக்கக்கூடாது, பூக்களை தரையில் வைக்கக்கூடாது. நம்ம பூஜைக்கு உபயோகப்படுத்தக்கூடிய வ வஸ்துக்கள் இருக்கு இல்லையா, அந்த வெட்டி வேறு, விளாமிச்ச வேறு, லாபிச்ச வேறு, இந்த மாதிரியான பொருள் எல்லாத்தையும் தரையில் வைக்கக்கூடாது, தட்டில் வைத்து தாங்க வைக்கணும். நிறைய இடங்கள்ல நம்ம பார்க்குறோம், பூஜை மணியை அடிச்சுட்டு பூஜை மணியை வந்து வச்சிடுறாங்க. மிகப்பெரிய தப்பு அப்படிங்க. எப்படி வந்து இப்போ ஆண்களை வந்து சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ணுறோம், பெண்களுக்கு வந்து அஷ்டாங்க நமஸ்காரம், பெண்களுடைய மார்பகம் தரையில் படக்கூடாதுன்னு சொல்லப்படுகிறதோ அதே போல் பூஜை மணியினுடைய அந்த மணி அடிக்கிறோம் இல்லையா, அதனோட பொருள் அது தரையில் படக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் நம்ம வந்து கடைபிடிச்சோம்னா கொஞ்சம் சிறப்பாக இருக்கும்.